முள்ளங்கி சாம்பாரே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுங்கங்க, வேண்டானே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 முள்ளங்கி எடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம நறுக்கி எடுத்துக்கிடணும் பொடி சாட்டு. ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துருக்கேன். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு பச்சை மிளகா, பாதி வெங்காயம், 4 பல்லு பூண்டு, ஒரு தக்காளிங்க எல்லாம் போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 4 விசில் 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது ரேஷன் பருப்பில் தான் நான் பண்ணுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரேஷன் பருப்பில் வந்து நல்லா கழுவணுங்க. கழுவிட்டு பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். 4 விசில் விட்டு எடுத்து வச்சு நல்லா மசிச்சுட்டு நம்ம கடாயில் முள்ளங்கியை தேங்காய் எண்ணெய் விட்டு வதக்கணுங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு வதங்கினீங்கன்னா இந்த ஸ்மெல்லே இருக்காது. சிலவங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல் பிடிக்காமல் வேண்டான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் முள்ளங்கி சாம்பார் வந்து. இப்போ முள்ளங்கி நல்லா தேங்காய் எண்ணெய் விட்டு வதக்கி பருப்பு கூட ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஊற்றிக்கலாம். 5-6 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க அரை ஸ்பூன். தேங்காவும் போட்டு அரைச்சி நம்ம காய் கூட ஆட் பண்ணி சாம்பார் தூள் 2 ஸ்பூன், அப்புறமா கொஞ்சமாட்டு புளி கரைசல் ஊற்றிருக்கோங்க. எல்லாம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் சாரையும் கழுவி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கணும். மல்லித்தழை தூவி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு செய்தாச்சுங்க சாம்பார் வந்து. இதே அளவுகளோட நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, 2 வரமிளகா, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு தாளித்து சின்ன வெங்காயம் போட்டு தாளிங்க, அட்டகாசமாக இருக்கும். தாளித்து சாம்பாரோட ஆட் பண்ணிடணுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் முள்ளங்கி சாம்பார் பண்ணியாச்சு. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாம்பார் கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.